அந்த உடுப்புகள் கழுவுற இடம்டோ, உடுப்பெல்லாம் கழுவாங்க ஒருத்தனே காட்டப்படி.
ஆனால் வெள்ளை ரோசடி கொண்டு வராங்களே தெரியல.
ஆ உட கதையை காத்து அடுங்க அங்கால.
நாட்டினவங்க இப்போ நாங்கள் வாங்கி இது செய்கிறோம்.
எடுக்க வேண்டிய வியூ மாலையில் வந்து எடுக்கும். இப்போ மைண்டை இருட்டாகி கொண்டிருக்கு. அந்த ஏன்னா காலையில் வந்து நமக்கு அந்த தருணம் வந்து சரியா வர வர சூரிய பகவானுக்கு இரக்கமே இல்லாமல் போயிட்றா. டே ஃபுல்லாக இதோட சட்டப்படிக்குடா. ஃப்ரெண்ட்ஸ், மைக்கை கனெக்ட் பண்ணலை, எதர்ச்சியாக நடந்த சம்பவம் அது. அதான் எதர்ச்சியாக நாங்கள் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோட வீட்டை நிற்கும். இவனோட பேரை பார்த்தீங்கன்னா டைசி. இப்போ ஏற்கனவே வீடியோ எடுத்து என்ன வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா Karaithivu வீடியோ எடுத்துக்க, நாங்கள் இன்டர்வியூ வீடியோ எடுக்கல.
அவனே தான் கட்டி கொடுப்பா ப்ரோ.
அவள் எடுத்த ஆளையும் கொஞ்சம் காட்டு வந்து டேய் இந்த நாய் வாங்கி இப்போ எவ்வளோ நாள் ஆகிட்டு 3 மாதம்.
3 மாதம்
3 மாதத்தை பெருத்தாள்றா.
இது வளர மாட்டுது.
இனி வராதா? இனி வளராதா?
இது போட்டாங்க வளராது.
ஆ பொட்டையா வளராதா?
ஆண்குடி அவன் வளருவான்.
ஆ ஆண்குட்டி தானே வளருவான், இவன் வளர மாட்டாவா? நீ டைசி சரி நாளை கட் பண்ணுறா. இது Karaithivu தானே? என்னண்ணா அப்படி இருக்குது இங்கே.
என்ன இருக்குது? குட்டி கேரளா மாதிரி.
ஊண்டா சட்டை பிடிக்குடா. எப்படி இருக்கு? அடுத்து சிவன் கோயில் ஒன்று இருக்குல்ல நான் அடுத்த.
ஓ,
ஓ அது என்ன பழமை வாய்ந்த சிவன் கோயில் இல்லை?
இது இப்போ கட்டுறாங்க.
அது புதுசாக இப்போ உண்டானது தான். அதை வச்சு
அடுத்த மணிக்கூடு கோபுரம் ஒன்று கிடக்குல்ல அடுத்து, அது சுனாமியில் பாதிக்கப்பட்டதா?
அது சுனாமியில் அடி காலி ஓடிக்கும்.
ஆ சுனாமியில்.
அதை இப்போ உள்ளூர் தள்ளி வச்சுட்டான்.
ஆஹா சுனாமியில் பாதிக்கப்பட்டது என்ன? இது Karaithivu எந்த இடம்னா இது?
காரை 12.
Karaithivu 12
12.
Karaithivu 12
தம்பியாக ரெண்டு
கலாஞ்சி. ம் இப்போ தான் பிடிக்கும் நீங்கள். ஆ ஆ
ஐயோ நாளைக்கு நேரத்தில் வாடா, போட்டு விட்டு நேரத்தில் வா. நேரத்தில் வந்தேன்டா.
போட்டில் போப்பாங்க.
போட்டில் தோணி.
தோணி இங்கிலீஷில் போட் போட்டில் தோணியா? அப்படியா?
இங்கிலீஷ் சிங்கிள்
ஏ ஸ்விமிங் பூல் குளிக்கிங்களா? இப்போ நல்லா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்கும் போல.
வரமாட்டேன் உள்ள இடமே.
போமா ஓகே இதோட சட்டப்படிக்குடா. ஃப்ரெண்ட்ஸ் மைக்கை கனெக்ட் பண்ணலை, எதர்ச்சியாக நடந்த சம்பவம் அது. அதான் எதர்ச்சியாக நாங்கள் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். இது Karaithivu 11ஆடா 12 11 சொன்னவர்.
12
அந்த வீடியோவில் ரெக்கார்டிங்கில் இருக்கு பாருங்க. அப்படியே ஏறு பச்சை பசேன்னு இருக்கு. நாங்கள் வந்தது இப்போ வேறு சீன்.
பொலிச்சக்காரன் உள்ள ஓட்டினேன்.
போலீஸாக்கார உள்ள ஓடி வந்த சீட் ஆயிடுது. தமிக்க காடை குறுக்கால போட்டோம், கையை போட்டுருப்போம், அதுக்கால ஓடி வந்தது. இங்கே நிற்கும்
இங்க வந்து பார்த்தா குட்டி கேரளா இருக்கு உள்ள.
கேரளாவே இருக்கு. குட்டி குட்டி கேரளா. மைக்கை கனெக்ட் பண்ணி பாலாடி.
இல்ல மெயின் பண்ற வர்றது முன்னுக்கு வரும்போது அந்த வெயிலும் கொஞ்சம் இறங்கி நிற்கும் சைட்டால.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் மைக்கை கனெக்ட் பண்ணலை. நான் இப்போ நானே தான் கதைச்சு வாரேன். எந்த அளவுக்கு விளங்கு தெரியல. இது இப்போ
இல்ல மைக் கனெக்ட் பண்ண வராரு என்ன கதைக்கிற, அது நீ தான் கதைக்கணும்.
அது நான் தான் கதைக்கிறேன்டா, கதைக்க முடிக்கலண்டா. என்ன விளங்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா வந்து ஒரு சாய்ந்த மாதிரியாடா.
நான் என்ன வருது
சாய்ந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்காரன் வந்து உருட்டி போறா, சைட்டை தாங்கடாண்டா சைட்டை தாரானுங்க இல்லை இங்கே ஒரு சரி அடுத்த ட்ரக்குக்கு போடுவோம் பாக்க ரவிக்கு ரெண்டு எட்டி பார்த்தாரு. நம்ம தானே தெரியும் தானே, சிங்கம் சிக்கும் சிறுத்தை சிக்காது இல்ல. கிளம்பிட்டேன் நாங்கள் அடுத்த ட்ரக்குக்கு. அங்கேருந்து போட்டு நாங்கள் தான் இப்போ ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கோம். மெயின் வந்து சேரல.
கடற்கரை ரோட்டால வச்சுட்டு
கடற்கரை ரோட் ஃபுல்லாக எங்களை கண்ட்ரோல் அடக்கு இப்போ. அதான் இப்போ ஊருக்குள்ளே போய் சுற்றி கொண்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சி எடுக்க வேண்டிய வீடியோ தான். பின்னேற்றத்தில் திரும்பி ஃபுல்லாக வந்து எடுக்கும். ஊருக்குள்ளே சுற்றி கொண்டிருக்கோம். இப்போ என்ன சந்து ரோட்டு வந்துட்டாடா?
இல்ல வரல.
இன்னும் போகணுமா?
இந்த முன்னுக்கு பாலத்தை எங்கேயோ கண்ட மாதிரி இல்லை.
எங்க கண்ட நீங்க
எங்கேயோ கண்டிக்குது.
வெள்ளம் வரும்போது
இல்லடா எப்படியா?
அண்ணன் நல்ல முடிவு இப்படிதான் இருக்கணும். இதுதான் இந்த சிவங்களுக்கு போகிற ரோட்ரோ. இந்த இருக்குடா டேய். இந்த ஊரு Karaithivu போடுறா.
ஆமா. அப்ப அந்த சிவன் கோயில நம்ம பார்த்த சிவன் கோயில்
ஓ அதுதான் நான் பார்த்தேன். சரி ஓகே, நான் பின்னரம் வந்து இந்த வீடியோ நம்ம திரும்பி வந்து கண்டினியூ பண்ணுவோம். மைக் அடித்து அந்த வியூ நல்லா இருக்கிறபடியா அடித்து கொண்டு வரேன். இப்போ மிஸ் ஆகக்கூடாது. என்ன மாறு வீட்டை கொண்டு போமா, இதை வீட்டை கொண்டு போமா, எல்லாத்துக்கும் வார்விக்கு போகிறதா இருந்தீங்க நீங்கள்.
என்ன வேண்டாம் போமா பாட்டுக்கு போமா. வேற சோறு முக்கியம் வருவா.
டேய் சட்டப்படி செஞ்சதை குளிக்கிறது சட்டப்படி படிக்கலாம் ஜி, ஆனால் குளிக்கலாம் குளிக்கிறதுக்கு
என்ன தண்ணி வருது மஞ்சள் கலர்ல இருக்குது
ஒரு சாங்கமா. முதல் நீங்கள் பார்க்கல சார் வெள்ளக்காலில் ஓடுனது
தண்ணி. அந்த கட்டு ரோட்டு மட்டத்துக்கு போனது.
ரோட்டு மட்டத்துக்கா?
ஓ
பரவாயில்ல. இவிடத்தே அந்த உடுப்புகள் கழுவுற இடம்டோ, உடுப்பெல்லாம் கழுவுவாங்க ஒருத்தனே காட்டப்படி.
அண்ணா வெள்ளை ரோசரி கொண்டு வராங்களே தெரியல.
ஆ உங்களோட கதையை காத்து அடுங்க அங்கால.
ஓண்டா ஊருக்குள்ளாட்ட கொடுத்தனா அந்த வெள்ளை ரோசரை அதை கருப்பாக்கி தந்தாருடா.
ஆ
நம்ம எப்படிப்பட்ட ஆளை டோவியா இருந்தீங்கன்னு அவரு
அது மா மனிதர் தான். ஒன்றரை டவுசர கருப்பாகி.
அவர் சொல்றாரு, தம்பி நீங்க உடுப்பு தரக்கூடாது, அதுக்கு இந்த கருத்தை பெல்ட்டை கட்டி கொடுத்து தந்தீங்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க, நிந்தவூர் போர்டர், நிந்தவூர் Karaithivu. இதில் நான் ஒன்றும் அப்டேட் பண்ணலை. நம்ம வீடியோ போயிட்டு பின்னர் வந்து இதில் இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன், சரியா?
ஓகே பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பொத்தியிலேருந்து வீடியோ, பொத்தி இல்லைடா திருக்கோயில்னு, திருக்கோயிலேருந்து வீடியோவில் நம்ம எடுத்துட்டோம். நம்ம வரும்போது சொல்லியிருந்தேன், காரைதீவுக்கு போயிட்டு வரும்போது ஒரு சின்ன வியூ ஒன்று இருக்குது, அதாவது நிந்த ஊரில். அந்த வியூ எடுத்து அப்படியே நம்ம காரைதீவில் கொஞ்சம் இடங்கள் இருக்குது, அப்படியே காட்ட போகிறேன்ட்டு. இப்போ நம்ம அடுத்த அன்றைக்கி அந்த வியூ உங்களை காட்டுறேன், அப்படியே பாருங்கள். வெயிட் பண்ணுங்கள், அந்த இடத்த காட்டுறேன். முகலாம் வாடி போய். இதான் நாங்கள் சொன்ன வியூ. ஒருத்தர் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தென்னை மரம் தானே, அந்த அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு, அதை நம்ம பார்க்க போகிறோம். வர வர சூரிய பகவானுக்கு இரக்கமே இல்லாமல் போயிட்றா. இன்றைக்கு ஃபுல்லாக நான் நம்மளும் சூரிய பகவானும் பட்ட பாரதா ஃபுல்லாக இன்றைக்கு.
அவரும் நம்மளும் இன்றைக்கு பட்ட வாடுவாங்க.
எப்படி இருக்குது வியூ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு லெவலில் இருக்குல்ல. வாங்க அங்கே பக்கம் போய் பார்ப்போம் வேறு என்ன நடக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போவோம். இன்றைக்கு நடந்த சம்பவங்களை அப்படி அப்படியே அப்டேட் பண்ணுறேன். சம்பவம் இல்லை, சரித்திரம் சொல்லலாம். அவ்வளோ வெயில் ஃப்ரெண்ட்ஸ். வெயில்னா வெயில், சின்ன சின்ன வெயில் இல்லை, அப்படி பயங்கரமான வெயில். வெயிலில் பட்டு தான் வந்து அப்பா இந்த ஹெல்மெட் இப்போ கலட்டலாம் போல, இங்கே டிராஃபிக் இருக்க மாட்டேன் நினைக்கிறேன். இப்போதைக்கு நமக்கு ஹெல்மெட் தேவையில்லை. எப்படி நம்மளோட வாய்க்கால்?
நம்மளோட வாக்கியா நம்மளை கட்டி கொடுத்த வந்து
இது என்ன இடங்கள்? நிந்த ஊர் தானே? நிந்த ஊர் தானே?
இந்த ஊரா?
என்ன ஊர் இதுக்கு பேர்?
இந்த மாட்டுப்பாறை.
மாட்டுப்பாளையம். மாட்டுப்பாளையம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுப்பாளையம். ஊரெல்லாம் புதுசாக இருக்குல்ல கேள்விப்படுறதெல்லாம். இப்போ வயலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி இறைச்சிக்காங்கடா, உழவு அடிச்சிக்காங்க. நீ இந்த தண்ணியெல்லாம் வற்றி முடிய விதைப்பாங்க. இங்கே பாருங்க வியூவை காட்டுறாங்க வீடு. ஆனால் கொஞ்சம் வெயிலாக இருந்துக்கணும், அந்த வியூ வந்து அவ்வளோ அழகாக இருந்துக்கும். இப்போ என்ன மாதிரி தெரியலடா, ஒரு இருட்டாக இருக்குது. ஆனால் நல்ல லொக்கேஷன். கொஞ்சம் இப்போ நம்ம ஒரு மயண்ட துண்டைக்குள்ள வந்து மயண்டா கொஞ்சம் இருட்டு படுற மாதிரி வந்து சேர்ந்துட்டோம் நாங்கள். இல்லாட்டி கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். டைம் பரவாயில்ல.
இல்ல பைக் நிற்கும் மட்டும் கொஞ்சம் இதாக தான் இருந்தது, பைலா தான் இருந்தது.
என்னது? ஆ
போன் எடுக்க சரி
ஃபோன் எடுக்க சூரிய பகவான் கண்ணை திறந்துட்டாரு. சரி கண்ணை மூடிட்டார் யாரு?
கண்ணை மூடிட்டேன்.
சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருக்கு வார் வைக்கன் சுருக்கு.
எங்க
ஐயையோ என்னப்பா இது, இந்த ரோட்டு எங்கடா போகுது சுற்றி சுற்றி?
என்னடா நான் இந்த இதுக்குள்ள இடைக்குள்ள போய் ஏறுமன்னு பார்த்தேன்.
இது இடைக்கிற ஏறுற மாதிரி இல்லையே, அப்படியே அங்கால பக்கம் போய் ஏறும் போலடா. அப்படியே நம்ம அங்கே நின்றுமே தொங்கல், அது துண்டுக்குள்ளே அந்த ஏறும் போல.
ஓ,
அது நீ எதிர்பார்த்த வியூ இல்லை அது.
நான் எதிர்பார்த்தேன் தென்னங்காலைக்கு மேலே
நானும் அப்படிதான் எதிர்பார்த்தேன், தென்னங்காலை கண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ள நம்ம மனக்கிறது வேஸ்ட் நினைக்கிண்டா இல்லைன்றியா?
எங்கே போகுதுன்னு பார்ப்போம் கூட.
விடுறதும் பிரச்சனை இல்லை, நம்ம அங்கேயும் வீடியோ எடுக்கணுமே, இருட்டாயிரும். ஏன்டா இங்கே வியூ அவ்வளோண்டு செட் ஆகுது, எனக்கு செட் ஆகலை. ஏன்டா டயரில் கொஞ்சம் காற்று பிரச்சனை இருக்கிறதால குட்டுது டயர் இருக்கா, காற்று வேறு அடிக்கணும் நமக்கு. அந்த சரியா அந்த நடு சென்டரில் ரெண்டு வியூ பார்ப்போம்பா. நாங்களும் வெயிலும் தாண்டே ஃபுல்லாக. ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்னவோ அது செட் ஆகலை. என்ன நாம
அங்கேருந்து பார்க்க நல்லா இருந்துச்சு.
இதோட நாங்கள் ரெண்டாவது முறை அந்த பார்த்தோம். நாங்கள் அவர் ரோட்லேருந்து பார்க்கும்போது அந்த வியூ வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. பட் இப்போ வந்து நமக்கு செட் ஆகலை அந்த வியூ. இங்கே இது ஃபுல்லாக தென்னன் சோல் அப்படியே சூரியனை காடு ப்ரோ பார்ப்பாங்களே, அங்கே அளவுக்கு நல்லா இருக்கும் போல நினைக்கிண்டா. சூரியன் இருக்கிற பக்கம் சூரியனை அப்படியே காட்டுங்க அப்படியே. இந்த வியூ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூரியன் சேர்த்து அங்கேயும் சேர்த்து எடு. ஓ நம்ம வியூ செட் ஆகலை ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம Karaithivu கடற்கரையில் நிற்கும். இப்போ நம்ம இங்கே இருங்க, இந்த நிலாவை பாருங்கள், அப்படியே வியூ எப்படி இருக்குது, வியூ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து இங்கே பக்கம் வீடியோ வரும்போது அங்கேருந்து எடுத்து இந்த சட்டை அப்படி சூப்பராக இருந்துக்கு. நல்ல கிளைமேட் ஒன்று மிஸ் ஆகிட்டு. இந்த சிவலிங்கத்தை தான் எடுக்கணும். இப்போ உள்ளே போகிறதுக்கு பர்மிஷன் இருக்கா? இதான் இப்போ நம்மளோட கேள்வி. இப்போ தம்பி கேட்க போயிருக்கான், கேட்ட உடனே நம்ம உள்ளே போயிட்டு வீடியோ என்ட்ரி ஒன்று எடுப்போம். கேட்டுட்டு வரட்டும் போயிட்டு. வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. யாருங்க இது வந்து இப்போ சூரியன் வந்து மறையில தரணும். இப்போ எத்தனை போட் நிற்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே. சரி ஓகே, நமக்கு பர்மிஷன் கிராண்டிட் கிடைக்கப்பட்டது. இது காலையில் எடுக்க வேண்டிய வியூ மாலையில் வந்து எடுக்கும். இப்போ மைண்டை இருட்டாகி கொண்டிருக்கு அந்த. ஏன்னா காலையில் வந்து நமக்கு அந்த தருணம் வந்து சரியாக அமையலை, அதால் இப்போ எடுக்கணும்.
சவுண்டு கொடுக்கட்டான், எடுக்கட்டான் அப்படின்னு பிரச்சனை அண்ணாக்களை கூப்பிட்டுட்டான்.
என்னண்டு பிரச்சனைண்டா அண்ணனாக்களை கூப்பிட்டாமா?
ஒரு சவுண்டு கொடுக்கட்டான், ஓடி வருவாங்க.
என்ன ஓடுறதுக்கா இல்லை ஓடி வாரதுக்கா?
தெரியல.
வாங்க நம்ம சிவலிங்கத்தை பார்ப்போம். போயிட்டு என்ட்ரி எனக்கு கொடுப்போம். இப்படி ஒரு சிவலிங்கம் இங்கே இருக்குது, நமக்கு தெரியாம போயிட்டு. வா, நல்லவன் மாதிரி காலெலாம் கழுவானே. இது கழுவுறானா கழுவுறானா கழுவுறானா,
கால் மட்டும் இல்லை.
முகத்தையும் சேர்த்து கழுவுறான். நான் முகம் கழுவ இல்லை மைக்குனாலையும்.
இல்லை, என்ன நீ கேட்ட மாதிரி இருந்துச்சு.
என்ன ப்ரோ?
நல்ல மாதிரி மாமலாம் கலவாண்டு அதுக்கு மேல நடிக்கிறா நீ.
இல்லைடா ப்ரோ, நான் வந்து பேசிக்காகவே நல்லவன் தானடா. அவ்வளோ பெரிய கெட்டவன்லாம் கிடையாதுடா, நல்லவன்டா.
இல்லை, அதை இப்போ நிறைய கேட்டாங்க.
அப்படி தாண்டா உலகம் நம்பி கொண்டிருக்கு. நான் எப்பயும் சொல்லிக்கிறேன் நான் நல்லவன் இல்லையே. நான் எப்படா சொன்னேன் நல்லவன்ட்டு? வா
என்ன எப்படி வரும்
வா
வளர்ச்சி முந்திரி மந்திக்கு கொஞ்சம் காலம் கொஞ்சம் நாள் போக வரலாம்.
ஆயிரத்துக்குண்ணே.
முந்திரி மரம் ஆயிடுச்சு.
இல்லை இப்போ சீசன் தானடா இது, பூக்கிற சீசன்.
போத்து
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த இவ்விடத்தையும் ஒரு சிவலிங்கம் இருக்குது. முன்னுக்கு மாபெரும் சிவலிங்கம், பெரிய ஒரு லிங்கம் இருக்குது. இந்த இடத்துல கோயில் இருக்கிற நிறைய பேர் தெரியும் நினைக்கிறேன். நம்ம இங்கே எதிர்ச்சியாக வந்த நாங்கள் தான் இப்போ கோயிலுக்குள்ள என்ட்ரி கொடுத்துக்கோம்.
நம்மளுக்கு எதாச்சும் வந்தாங்கன்னு தெரியும்.
சிவபெருமானே
நல்ல புத்தியை கொடு.
உங்களை அருள் எங்களை தாங்கப்பா. தியானத்தில் இருக்காங்க சிவலிங்கம் இருக்கு. நம்ம கும்பிட்டுட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சாமியை கும்பிடுவோம்.
இங்கே இங்கேரா பாருங்க. இங்கே
ஐக்கியமாயிட்டாருண்ணே.
அங்கே நிற்கிறேன் அதுகள்.
சரி, ஏற்கனவே வீட்டை ஒருத்தர் நிற்கிறோம். காடெல்லாம் பேத்து வச்சுக்கான். திருப்பி நீ தோண்டலாம்.
கிளைமேட்டிக் செட் அப்படி அமைஞ்சிக்கு ப்ரோ.
ம். நாட்டினவங்க இப்போ நாங்கள் வாங்கி இது செய்கிறோம்.
ஆ ஆ இது எப்போ ப்ரோ பூசை நடக்கிற
பிரதோஷம் வெள்ளிக்கிழமை பூரண.
பிரதோஷம் வெள்ளிக்கிழமை பூர்ணம்.
போகிறேன் அப்படின்னு? நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கு.
ம்.
ஆட்கள் வாரவங்களா கூடுதலாக வருவாங்கண்ணே.
ஓ, வருவாங்க.
பகல் எடுத்துக்கலாம்.
பால் வந்தா நீங்கள் இப்போ?
பகல் வந்த நான் நிற்கிறேன். நாங்கள் அங்கே தூரத்துக்கு திருக்கோயிலுக்கு போய் வீடியோ எடுக்கணும்.
ஆ,
இப்போ வாரம் வெயிலில் கிடந்து.
பார்த்துருக்கேன். இந்த ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு நீங்கள் வீடியோ எடுத்து போடுறது நீங்கள் பார்த்துருக்கேன்.
ஓ
ஃபுல்லாக எல்லாம் வவுனியாவில் இருந்து எடுத்து வந்தது அது.
எது வவுனியா வந்து எடுத்து வந்தீங்கண்ணே?
இல்லைங்க, வவுனியா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து நம்ம வீடியோவை இங்கே சிவன் கோயிலில் வந்து எடுத்துட்டோம். அது என்ன சம்பவம் நடந்து பார்த்தீங்கன்னா, காலையில் ரபிக்கு எங்களை ஒன்றும் செய்யலை,
எங்களை ஒன்றும் செய்யல, ஓவர்டேக் பண்ண மாறி ஓவர்டேக் பண்ணிட்டான்.
ஓட்டை பண்ண நாங்கள் மாறி. அதான் என்னென்னா ஒரு பேனும் லொரியும்.
பிரதர் சின்ன திருத்தம், நம்ம இல்லை நீங்க
ஆ ஓகே ஓகே வாடா, இங்கே இருந்தாலும் நம்மளை தனியாக மாட்டி கொடுக்குறதுலே இருக்கானு. அப்போ என்ன சம்பவம் நடந்தா, இப்போ ரபிக்கு அங்கேருந்து பார்க்கறான், மச்சான் வாரானுங்கிட்ட சிக்கிடுவான், நமக்கு ஏதாச்சும் கிடைக்கட்டு. சிக்க மாட்டேன் சிங்கம் சிக்கும், சிறுத்தை சிக்குமா? சிக்காது. நாங்கள் சிக்கலை.
ஆறு சிங்கம் ஆறு சிறுத்தை, நீங்க சிங்கம் நான் சிறுத்தையா?
ஆ சிறுத்தை யார் ஓடி வந்த? நான் தான் அந்த சிறுத்தை. அப்போ அதில் நடந்த சம்பவம் தான் இது. ஓடி எங்கே நம்ம சரியாக சிவன் கோயிலுக்கு வந்து ஏறிக்கோம் ஒருத்த ஓடி வந்து எதிர்ச்சி எடுத்த வீடியோ தான். இப்போ கடற்கரை இன்றைக்கி வந்து கடற்கரை இதை வியூவை காட்டுறேன் பாருங்க.
அது என்னடா கருப்பாரிக்கு விடத்து எல்லாம் இந்த நண்டு குஞ்சு வருவல்
ஏன் ஓ ஓ ஓ ஓ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க இந்த வியூவை. கொஞ்சம் இருட்டாயிட்டு மைண்ட் ஆகி இருக்கு. இப்போ
6 மணி ஆயிட்டு
நைட்டில் வந்தீங்கன்னா நண்டு அடிக்கலாம், அடுத்து தாராளமாக நண்டு தெரியுது.
நம்மளை மாறி என்ன அடிக்காத வந்தா சரிதான்.
இங்கே பாருங்க, பொடியெல்லாம் மெச் நடந்துட்டு இருக்க அடுத்து. இதில் எத்தனை போட் இருக்குது இந்த போகிற வழியில் காட்டுறேன். ஏற்கனவே இந்த
அது என்னது சாயந்தரம் வந்தா
சாய்ந்த மாதிரிதா இல்லை Karaithivu எவ்விடத்தை நிற்காங்க.
Kalmunai யா?
அதில் ஆஸ்திரேலியா போவாங்கடா, இல்லை ஏறி போகலாம். என்னடா அடுத்த வீடியோ கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு.
ஜெர்மனி போனா டானா பார்க்கறது தான் போவேன்.
ஐயோ டானை பார்க்க தந்துடுறான். இது வந்து சுனாமியில் பாதிக்கப்பட்ட கோயில் நினைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அந்த இந்த இருக்குது தானே மணிக்குட்டு கோபுரம் அப்படி தான் நினைக்கிறேன் என்று ஒரு பக்கம் சாஞ்சிட்டு அப்படியே நிற்கி. கூடுதலாக சுனாமியில் பாதிக்கப்பட்ட இடம் தான் Karaithivu எல்லாம் கூடுதலாக சுனாமியில் பாதிக்கப்பட்ட இடம் தான் நிறையா. அங்கே பார்த்தீங்கன்னா உடஞ்சி வீடுகள்லாம் இருக்குது. பகலில் கொஞ்சம் எடுத்துருக்கலாம். என்னடா திருக்கோயில் போகிற வேலை வந்த வழியாக எங்களால் எடுக்க எல்லாம் போயிட்டு ஏற்கனவே முகம்லாம் காஞ்சி போய் கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். ஏன்டா இப்போ நாங்கள் காஞ்சி கருவாடு வத்தி போய் வந்து கிடக்கும் வெயிலில்.
பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிடுங்க.
ஓ தண்ணியை தெளிச்சு ஒன்று பொறிச்சு அடிப்போம் எனக்கு சட்டியில் போட்டு.
அது என்ன தெரியும்?
பாய்.